அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள் 14வது பாடல். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவா வினையே. விளக்க உரை. இந்த பாடல் அருணகிரிநாதரின் திருப்புகழ் தொகுப்பிலிருந்து எடுத்தது. இதில் மனித வாழ்க்கையின் ஆசைகள், உயிர் மீட்பு மற்றும் மனதின் கட்டுப்பாடு பற்றிய ஆழமான ஆன்மீக அறிவுரை உள்ளது. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று, உனது கை கொண்டு ஒளி பொங்கும் வேல் பிடித்த முருகனின் பாதங்களை பற்றிக்கொள். முருகனை தெய்வமாக நம்பி அவரை சரணடைக. உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். ஓ மனமே, நீ அவனை சரணடைந்தால் உயர்வாய், மீட்பு அடைவாய். நீ ஆசைகளிலிருந்து விலகி ஒழிவாய். மீண்டும் சொல்கிறேன், ஒழிவாய். மனதை கட்டுப்படுத்தினால்தான் நல்வழி. மெய்வாய் விழி நாசி செவியோடும் நம் ஐம்புலன்களான தோல், மெய், வாய், கண், மூக்கு, காது இவை எல்லாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. இந்த ஐம்புலன்களின் வழியாக நம்மை வழிநடத்தும் ஆசைகள்தான் நம்மை தவறான வழிகிழித்து செல்கின்றன. இந்த ஆசைகளை நீக்கிதான் உய்ய முடியும். மனமே, முருகனை சரணடைந்து உன் ஆசைகளை விட்டுவிடு. உன் ஐம்புலன்களான கண், மூக்கு, வாய், காது தொடுதல் நீ தொடர்ந்து ஆசைக்குள் விழுகிறாய். அவைகளை ஒழித்தால்தான் உன்னுடைய வாழ்வில் உயர்வு ஏற்படும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.